அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ஆறாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி மீது ரவுடி கருக்கா வினோத் காலணி வீச முயன்றிருக்கிறார். ஆளுநர் மாளிகையில் வளாகத்தில் பெட்ரோல் குண்டு வீச முயன்ற கருக்கா வினோத்துக்கு நேற்றைக்கு நீதிமன்றம் தண்டனையை அறிவித்த நிலையில் தற்போது இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பாலா, கிண்டி ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் ரவுடி கருக்கா வினோத் என்பவருக்கு நேற்றைய தினம் பூந்தமல்லி நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே அவர் மீது மற்றொரு வழக்கு இருந்தது. அதாவது டி நகரில் உள்ள ஒரு டாஸ்மாக் கடை ஒன்றில் அடிதடியில் ஈடுபட்ட ஈடுபட்டதாகவும், அதே போல அந்த டாஸ்மாக் கடை மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக ஏற்கனவே அவர் மீது வேறொரு வழக்கும் இருந்தது. இந்த ஒரு வழக்கில் தான் இன்று அவரை ஆஜர்படுத்த காவல்துறை இன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஆறாவது கூடுதல் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தார்கள். அப்போது கருக்கா வினோத் நீதிபதி பாண்டியராஜ் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது ஆளுநர் மாளிகை வழக்கில் அதிகபட்ச தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவித்து அது தொடர்பாக கூச்சலிட்டே வந்தார். அதே போல தன்னுடைய காலணியை பற்றி நீதிபதி முன்பு வீச முயற்சி செய்தார். அப்போது உடனடியாக சென்ற காவல்துறையினர் அங்கிருந்து அவரை சுதாரித்துக் கொண்டு கருக்கா வினோத்தை தங்கள் கொண்டு வந்து தடுத்தார்கள். இதை தொடர்ந்து நீதிபதியை பொறுத்தவரைக்கும் இது போன்ற குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு நேரடியாக அழைத்து வர வேண்டாம், இது போன்ற குற்றவாளிகளை காணொலி காட்சி மூலமாக ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் தற்போது காவல்துறைக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இதை தொடர்ந்து கருக்கா வினோத் தற்போது காவல் பாதுகாப்பு அவர் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.